புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி இருக்கின்ற வேளையில இந்த சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த உமர் என்ற மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் பற்றி தற்போது அவருடைய மைத்தினி வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது, அவங்க என்ன சொன்னாங்க, யார் இந்த உமர் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான அனைவருடைய ஆன்மா சாந்தி அடையணும், இந்த உமருக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டை அருகே நவம்பர் பத்தாம் தேதி மாலை ஆறே முக்கால் மணிக்கு நிகழ்ந்த சம்பவம் ஒட்டுமொத்த அதிர்வலைகளை இந்திய மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையவன் தான் இந்த உமர். புல்வாமா, காஷ்மீர் புல்வாமாவை சேர்ந்தவன் தான் இந்த உமர். இவன் மீது ஏற்கனவே பல வழக்குகள், அதாவது இந்த மாதிரியான பயங்கரவாத வழக்குகள் இருக்கின்றது. இந்த டெல்லி சம்பவத்துக்கு பிறகு அவனுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் போலீசார் தூக்கி இருக்காங்க. அதாவது அவனுடைய தாயார் மற்றும் சகோதரர் ஜம்மு காஷ்மீர்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த உமரின் மைத்துனி சொல்லியிருக்கக்கூடிய தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை அன்று உமருடன் இவங்க பேசியிருக்காங்க. அப்போது அதிக முறை அழைப்புகள் செய்து தன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு தன்னுடைய தாயிடம் இந்த உமர் பேசியிருக்கின்றான். தான் நூலகத்தில் பரபரப்பாக இருப்பதாக உமர் சொல்லியிருக்கின்றான். மேலும் இவன் இந்த மாதிரியான ஏதோ ஒரு சம்பவத்தை செய்ய போறான் அப்படின்ட்டு இவங்களுடைய குடும்பத்திற்கு அப்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இவன் பல நாச வேலைகளில் ஈடுபட்டவன் அப்படின்றது அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி அவன் தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னதிலிருந்தே ஏதோ செய்ய போறான் அப்படின்ற ஒரு பயம் இருந்ததாகவும் பார்த்தீங்கன்னா இந்த உமரின் மைத்துனி தற்போது பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸ்ரீநகர் அரசு மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் முடித்தவன் தான் இந்த உமர். அல் ஃபலா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றியவர் அப்படின்ற மாதிரியும் இந்த டெல்லி சம்பவத்திற்கு முன்னாடியே இவன் பல வேலைகள், நாச வேலைகளை செய்திருக்கிறான். இவனை போலீசார் தேடி வந்தனர் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தற்போது உமரின் குடும்ப உறுப்பினர்களிடம் நடத்தப்படும் விசாரணையின் மூலமா மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என்ற மிக முக்கிய விஷயம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இவன் இந்த மாதிரி செய்ய போறான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய, அதாவது இந்த உமரின் மைத்துனி சொல்லியிருக்கக்கூடிய தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த உமரை பற்றியும் உமரின் மைத்துனி சொன்ன இந்த விஷயத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான மோசமான செயலை செய்த இந்த உமருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.